Welcome to Vendev kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே சூப்பரான சுவையான mushroom biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். mushroom biryani செய்கிறதுக்கு இப்போ வந்து நாம் வந்து ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கு. அதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கணும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் நெய் சேர்த்துட்டு அது நெய் எண்ணெய் ரெண்டுமே நல்லா சூடாகணும். இப்போ நெய் சேர்த்தாச்சு. அது வந்து கொஞ்சம் சூடானதும் அதில் வந்து நாம் பட்டை, ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கு, இந்த அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துட்டு நாம் வந்து பொரிச்சிடணும். அது கொஞ்சமாக பொரிய வைக்கணும். இப்போது அதை போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சமாக பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுட்டு அப் பச்சை மிளகாய் வந்து நம்ம கீறி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் மூணு வெங்காயம் அதை வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதையும் எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போது வெங்காயமெல்லாம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து புதினா, கொத்தமல்லி அது ரெண்டுத்தையுமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒன்றா. இதை வந்து நல்லா அலசிடுங்க. மூணு நாலு தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துடணும். வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே கொஞ்சம் முதல்ல வதங்கிடணும். அப்போ தான் அந்த வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா இறங்கும், புதினாவோட வாசமெல்லாம். அது கூட இப்போ வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, பூண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த பேஸ்ட் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு அந்த பூண்டு இஞ்சியோட வாசம்லாம் நல்லா வந்து சேஞ்ச் ஆகணும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி மூணு தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் நீல வாக்கில் கட் பண்ணிட்டிங்கன்னா அது ஈஸியாக வெந்துடும். அதை வந்து இப்போ நம்ம வந்து அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட நம்ம சீக்கிரமாக தக்காளியெல்லாம் வேகிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாம் உப்பு சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
சால்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது ஒரு மூடி போட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நாம் அதை வந்து ரெஸ்ட்டில் விட்டு நல்லா கொஞ்சம் அப்போது தக்காளி சீக்கிரம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ எடுத்து பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்த்தா நல்லா வெந்துட்டுருக்கும். அதை வந்து நாம் ஒரு கரண்டி வச்சுட்டு இப்போ நாம் நல்லா மேஷ் பண்ணி விட போகிறோம். கரண்டி வச்சுட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தக்காளி நல்லா நசுங்கிரும். அதுக்கப்புறம் அது கூட நம்ம வந்து இந்த மஷ்ரூம் பிரியாணிக்கு தேவையான காரம், மிளகாத்தூள், கரம் மசாலா இது ரெண்டு தான் நான் சேர்க்குறேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டியோ இல்லை குறைச்சியோ நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வெறும் சில்லி பவுட்ரு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது வந்து கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பிரியாணி மசாலா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் போதும். அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அது கூட நாம் வந்து கழுவி வச்சுருக்க மஷ்ரூம் நான் நல்லா சுத்தப்படுத்தி நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்கவுங்க சைஸ்க்கு தேவை மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலாவெல்லாம் கொஞ்சம் நல்லா அதோட சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும். அடுத்தது இது கொஞ்சம் முதல்ல வேக வைக்கணும். இது கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு இது கொஞ்சம் அதிலேருந்து தண்ணியெல்லாம் வெளியே வரும் நல்லா மஷ்ரூமில், அதனால மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா இந்த மஷ்ரூமில் எவ்வளவு தண்ணி விட்டுருக்கு, இவ்வளவு தண்ணி இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாம் பிரியாணிக்கு செய்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு கப் ரைஸ் எடுத்தால் அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அதே மாதிரி எவ்வளவு நம்ம தண்ணி எடுக்க, ரெண்டு கப் ரைஸ் எடுத்தால் நாலு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து ரெண்டு அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு வந்து நாலு அழாக்கு தண்ணி, அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு அது மாதிரி நாலு அழாக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி பொன்னி அரிசியில் தான் நான் இதை செய்கிறேன். அதனால் வந்து அரை கிலோ பொன்னி அரிசி, ரெண்டு அழாக்கு பொன்னி அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் போட்டு குக்கர் மூடி போட்டுட்டு அதில் விசில் வெயிட் போட்டுட்டு நம்ம வச்சிடணும். வெ எல்லாத்தையும் ரெடி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. போட்டுட்டு இப்போ வந்து நாம் வெயிட் போட்டு வெயிட் போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் வரணும். அஞ்சு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போது அஞ்சு விசில் வந்தாச்சு. நான் வந்து இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதை ரெஸ்ட்டில் விட்டுடணும். நம்ம கொஞ்சம் ப்ரெஷர்லாம் நம்ம எடுத்துடணும். ஃபுல்லாக ப்ரெஷர் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் வச்சிடலாம். ப்ரெஷர்லாம் எடுத்துட்டு மூடியே எடுத்தாச்சு. குக்கர் மூடியே எடுத்துட்டு நாம் வந்து அதில் வந்து ஒரு ஒரு க ஃபுட் கலர் வந்து நாம் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கலந்துட்டு அதை லைட்டாக ஆட் பண்ணிக்கணும். அது கூட ஒரு ஆஃப் ஒரு அரை லெமன் அதை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரும் ஜூஸு, அதை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் நெய் லைட்டாக விட்டுட்டு இப்போ வந்து சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி வீட்டிலேயே ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப போட்டு கிளறக்கூடாது. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நாம் வந்து சர்வ் பண்ணலாம்.
வீட்டிலையே சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி இந்த பிரியாணியை செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.